அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம சேமித்து வச்ச உண்டியலை தான் உடைக்க போகிறோம். இந்த சேமிப்பு நாங்கள் பல மாதங்களாக முழுக்க முழுக்க குழந்தைகள் தான் சேமித்து வச்சாங்க. எங்கள் வீட்டில் குழந்தைகள் கையில் வந்து கெஸ்ட்டு யாராவது வந்து காசு கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு உண்டியலில் தான் போடுவாங்க. இந்த உண்டியலில் ஒரு ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் இந்த உண்டியலில் சேமிச்சிருக்காங்க. எவ்வளோ சேமிப்பு இருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். சரி, உண்டியலை உடைக்கலாம் வாங்க. இந்த பிளாஸ்டிக் உண்டியல்னால நான் பிளேடு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன் மேல் மூடியை. ரொம்ப நாளாக அந்த எங்கள் குழந்தைங்க வந்து இந்த உண்டியல் எப்போமா உடைப்போம் உடைப்போம்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அது அவங்களுக்கு நிறைவேறதுனால அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க. சின்ன பாப்பாவுக்கு அந்த உண்டியலை தூக்க கூட முடியலைங்க. ஸோ அதனால் நானே ஹெல்ப் பண்ணிட்டேன். வா, இவ்வளோ காயின்ஸ் இருக்குது, நிறைய நோட்டும் இருக்குங்க. இவ்வளோ காயின்ஸை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து உண்டியலில் வந்து ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அப்புறம் டென் ருபீஸ், டுவெண்ட்டி ருபீஸ் அப்படி தான் காயின் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமா நானும் நடு நடுவில் வந்து பெரிய பெரிய காயின்லாம் ஆட் பண்ணிக்குவேன். ஸோ அவங்களுக்கு எவ்வளோ குஷியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு உண்டியல் ஃபஸ்ட் டைம் சேர்த்தனால அவங்களுக்கு நிறையா எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. சின்ன சின்ன காசுகள் ரூபாய் நோட்டுகளை சேமித்தா இவ்வளோ பெரிய தொகை ஆகுமா அப்படின்றத அவங்க ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்கங்க. இப்போ காயின்ஸ்லாம் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் இது எவ்வளோ இருக்குன்றதை. நீங்கள் ஒரு பக்கம் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் கமெண்டில். நான் ஒரு பக்கம் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறேங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபைவ் ஹண்ட்ரடில் டூ, டூ ஹண்ட்ரடில் சிக்ஸ், ஹண்ட்ரடில் செவன்டீன், ஃபிஃப்டீனில் லெவன், டுவெண்ட்டி ருபீஸில் ஃபார்ட்டி டூ, டென் ருபீஸில் தேர்ட்டி செவன். ஸோ காயினில் வந்து டுவெண்ட்டி ருபீஸில் ஃபோரு, டென் ருபீஸில் சிக்ஸ்டி டூ, ஃபைவ் ருபீஸில் ஒன் ஃபார்ட்டி டூ, டூ ருபீஸில் ஒன் சிக்ஸ்டி செவன், ஒன் ருபீயில் ஒன் டுவெண்ட்டி த்ரீ. நண்பர்களே, டோட்டல் எவ்வளோ வரும் என்று நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கவுண்ட் பண்ண அமௌண்ட்டை நான் மொத்தமாக சொல்கிறேன். எனக்கு ரூபாய் நோட்டில் மட்டுமே ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபது, அதாவது வந்து five thousand six hundred and sixty வந்துச்சுங்க. காயினில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா வந்தது, அதாவது thousand eight hundred and sixty seven வந்ததுங்க. மொத்தமாக எனக்கு ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு ரூபா டோட்டலாக வந்து seven thousand five hundred and twenty seven வந்ததுங்க. எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. சிறிதானாலும் சேமிப்பு நல்ல ஃபீல் கொடுக்குதுங்க. நண்பர்களே, உண்டியல் சேமிப்பு ஒரு நல்ல பழக்கம். தினசரி பத்து ரூபாய் கூட சேமித்தா மாதம் பெரிய தொகை ஆகிவிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் உண்டியல் வைத்து saving ஆரம்பிங்க.
சின்ன சேமிப்பு கூட பெரிய கனவுகளை நிறைவேற்ற உதவும். நீங்களும் முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக குழந்தைகளுக்கு saving money யை பற்றி நிறைய கற்றுக் கொடுங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைன்னு சொல்லுவாங்க. குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க வந்து சேவிங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த உண்டியல் காசை வச்சு நான் குழந்தைகளுக்கு என்ன செய்யலான்னு ஒரு திங்க் பண்ணி வச்சிருக்கிறேன். இருந்தாலும் இந்த பணத்தை வச்சு நான் எதற்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்றதும் கமெண்ட்ல சொல்லுங்கள். சின்ன சின்ன காசுகளை வச்சு ரூபா நோட்டுகளை சேமித்து வச்சா எவ்வளோ பெரிய தொகை ஆகுன்றதை உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.